அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் சங்கர் ராமன். உங்களிடையே பேச வந்திருக்கக்கூடிய இன்றைய நிகழ்வு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. ஆம், என் தந்தையின் பிறந்த தினம் என்று. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று சொல்வார்கள். உண்மை இதுதான். எல்லோருடைய தந்தையும் அவர்களுக்கு மிகப்பெரிய கதாநாயகர்களாக தெரியக்கூடிய காலகட்டம் எப்போதுமே உண்டு. அப்பாவின் மேலே கூடுதல் கரிசனம் எப்போதும் குழந்தைகளுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை விட ஆண்களுக்கும் அதிகமாக உண்டு. அப்பாவை பார்த்து பார்த்து வளர்ந்ததுனால நிறைய நேரங்கள் அவருடைய குணங்கள் அப்படியே உள்ளே வந்து உட்காந்துருக்கும். காலையில் தான் யோசிச்சு பார்த்தேன், அப்பாவை பார்க்கும் பொழுது அப்பாவுக்கு தாத்தாவின் சாயல் வந்து விட்டது அப்படின்னு நான் யோசிச்சுட்டே இருக்கும் பொழுது, என்னை அறியாமல் கண்ணாடி பார்க்கும் பொழுது என்னிடத்திலே தந்தையின் சாயல் வந்திருக்கிறது அப்படிங்கிறது புரிய ஆரம்பிக்குது. காரணம் என்ன என்று சொன்னால், அத்தனை விஷயங்களையும் எனக்குள்ளே போதித்தவர் என்னுடைய தந்தை அப்படின்னு சொல்லலாம். நான் அடிக்கடி என் மாணவர்கள்ட்ட சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை உண்டு எப்போதுமே. என்ன அப்படின்னா, நம்முடைய வள்ளுவர் பெருந்தகை சொல்கிற மாதிரி, மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை எண்ணூற்றா கொள் எனும் சொல் அப்படிம்பார். இந்த குழந்தையை பெற்றெடுப்பதற்கு அவர்களுடைய பெற்றோர்கள், தாய் தந்தையர்கள் வந்து என்ன தவம் செய்தார்களோ அப்படிங்கிற வகையில் நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வகையில் நான் வாழ்ந்திருக்கிறேனா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருந்தால் கூட என் மாணவர்கள்ட்ட நான் சொல்கிறது அதுதான். எப்போது நீங்கள் வாழத் தொடங்குவீர்கள் என்று சொன்னால், எப்பொழுது உங்களுடைய தாய் தந்தையருடைய கண்களில் ஆனந்த கண்ணீர் வந்து விழுகிறதோ, ஏதாவது ஒரு தருணத்தில் உங்களை நினைத்து அவர்கள் பெருமையாகவோ அல்லது அவர்களை மீறி ஆனந்த கண்ணீர் வந்து விழுகிறதோ, அந்த தருணம் தான் நீங்கள் வாழ்ந்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி சொல்வதுண்டு. அப்பா பற்றி சொல்லணும் அப்படின்னா, சுதந்திர வருஷத்தில் பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அவர் பிறந்தவர். தா பாட்டி அடிக்கடி சொல்லுவாப்பில், சுதந்திர வருஷத்தில் அவன் பிறந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் போதெல்லாம் அப்பாவுடைய கண்களில் ஒரு பெரிய சந்தோஷம் தெரியும். அதனால் என்னமோ தெரியல, முழுக்க முழுக்க இன்று வரை எங்களை முழு சுதந்திரத்தோடு வாழ விட்டவர். எந்த கட்டுப்பாடுகளும் இல்லை, எந்த நிபந்தனைகளும் இல்லை. ஆனால் அத்தனை பேரும் ஒரு ஒழுக்கத்துக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறோம் அப்படின்னா அதுதான் அவர் கொடுத்த சுதந்திரம் சொல்றோம். எனக்கு தெரிந்த அவரை மாதிரி கஷ்டப்பட்டவர்களை நான் பார்த்ததில்லை. அது பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, மன ரீதியாக எதுவாக இருந்தாலும் சரி, அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு அந்த குடும்பத்தை வழி நடத்தியவர்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட அப்பா வந்து வயசில் பெரியவர், மூத்தவர். அவருக்கு கீழே மூணு சித்தப்பா, ரெண்டு அத்தை, ஒரு பெரிய கூட்டு குடும்பம் அது. இன்னமும் சொல்லப்போனால் கிராமங்களில் இருக்கும் பொழுது அப்பா தாத்தா வேலை பார்த்து அந்த சாயல்குடி பக்கத்தில் தங்கமால்புரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஊர், அது ஒரு கிராமம் சார்ந்த ஒரு ஊர். அந்த ஊரில் தாத்தா வேலை பார்க்குறாரு, அப்பா வெளியூரில் வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. அந்த ஊரில் தான் கிட்டத்தட்ட இவங்க எல்லாருமே, சித்தப்பா மூணு சித்தப்பா, ரெண்டு அத்தைகள், அப்போ தான் வந்து நான் பிறந்து கொஞ்ச நாள் இருக்கும், அண்ணன் பிறந்திருக்கிறான். அப்போ இவங்க அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு வீட்டுக்குள்ளே அன்னைக்கு பெரிய அளவில் அந்த ஊ அந்த கிராமத்திலே அந்த ஒரு வீட்டில் மட்டும்தான் கரண்ட் உண்டு. எங்கள் வீடு முத கொண்டு கரண்ட் கிடையாது. ஒரு சித்தப்பா வந்து அந்த அரிக்கன் லைட்டை தொடச்சி வைப்பார். இரவு நேரங்களில் பால் சாப்பிட்டு படுக்கக்கூடிய ஒரு பங்கு இருக்கும். எந்த வசதியும் இல்லை, இருந்தாலும் அத்தனை மகிழ்வு அந்த கூட்டு குடும்பத்தில் இருந்தது. அப்பா வாரத்தில் ஒரு நாள் வருவார், அவரை பார்க்கறதுல அவ்வளோ சந்தோஷம் இருக்கும். அதுக்கப்புறம் தான் திருநெல்வேலி வந்தோம். கிட்டத்தட்ட முப்பத்து ஐந்து வருடங்களுக்கு மேலாக வங்கி பணியில் எழுத்தாளராக இருந்தால் கூட அத்தனை பொறுமை அவருடைய விஷயத்தில் பார்க்கலாம். எத்தனை கஷ்டங்கள் வந்தால் கூட நாங்கள் வந்து இவ்வளவு கஷ்டத்துல ஏன்பா சாமி கும்பிட்றேன் அப்படின்னு கோபம் கூட சில நேரங்களில் வரும். நமக்கு மட்டுமே ஏன் இவ்வளவு கஷ்டம் கொடுக்குறாரு? இள வயதில் நான் என்னுடைய இள வயதில் ரொம்ப அவ்வளோ அதீதமான கஷ்டப்பட்டோம். அதை பொதுவெளியில் சொல்கிறது அப்படிங்கிறது பெரிய நாகரிகம் இல்லாட்டா கூட நிச்சயம் சில விஷயங்களை சொல்லலாம், தவறு ஒன்றும் இல்லை. ஆனால் அத்தனை கஷ்டப்பட்டால் கூட முழு நம்பிக்கையோடு வாழ்வை எதிர்கொள்ள செய்தவர் தான் அப்பா. அதுவும் விடுமுறை காலங்களில் இன்றைக்கெல்லாம் நம்ம பார்க்குறோம், பெரிய விடுமுறை காலங்களில் பெரிய கொண்டாட்டங்களில் உறவுகளை அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை கூட நம்முடைய குழந்தைகளுக்கு நம்ம பெரிய அளவில் செய்யலை. ஆனால் அன்னைக்கு இருந்த விடுமுறை காலகட்டத்தில், அன்னைக்குன்னா ரொம்ப பெரிய தாண்டியெல்லாம் இல்லை, ஒரு பதினைந்து வருடங்களுக்கு முன்னாடி நான் கல்லூரி வேலைக்கு வந்த பிறகு கூட எங்களுடைய அத்தை பசங்க, மாமா பசங்க, சித்தப்பா பசங்க எல்லாருமே வந்து நம்ம வீடுகளில் உட்காந்து அந்த விடுமுறை நாட்கள் கழிக்கிறதுங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பேர் உட்காந்துருப்பாங்க. அவ்வளோ பேருக்கும் அம்மா உணவு சமைத்து கூட வந்து அந்த அத்தைகள் அத்தனை பேரும் வந்து உதவி செய்து அந்த வீடே ஒரு பெரிய சந்தோஷ கடலாக இருக்கும். எவ்வளோ பணம் இருக்கோ இல்லையோ, ஆனால் எல்லாருடைய மகிழ்வு அந்த முகத்திலே ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்கும். மாலை நேரத்தில் அப்பா வரும்போது ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வருவார். அவர் எல்லார்ட்டையும் பணிவாக பேசக்கூடிய ஒரு பங்கு. இன்றைக்கும் வந்து நம்ம ஊர்களில் அவரை பற்றி பேசும்பொழுது அத்தனை பெருமையாக பேசுவாங்க. அவரை பெருமையாக பேசும்போது, உறவுகள்லாம் பெருமையாக பேசும்போது நமக்கு அத்தனை சந்தோஷமாக இருக்கும். அதை விட என்னை பற்றி அவங்கள்ட்ட பெருமையாக பேசும்போது, அப்பா அம்மாட்ட பெருமையாக பேசும்போது அவர்களுக்கு இருக்கக்கூடிய சந்தோஷம். எத்தனையோ தருணங்களை அப்பாவுக்கு நான் கொடுத்துருக்கேன்னு தான் சொல்லணும். சின்ன வயதுலேருந்து நான் நிறைய இந்த மாதிரி போட்டிகளுக்கு போகிறது வழக்கம். பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, கவிதை போட்டின்னு எங்கே இருந்தாலும் நடந்தால் போய் போயிடுவேன். போய் ஜெயிக்கிறேன்னு இல்லையோ போய் கலந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோட சின்ன வயதுகளில் நிறைய கலந்துப்பேன். சில நேரங்களில் மதுரையில் இருக்கும், சென்னையில் இருக்கும். அப்போல்லாம் போய் அப்பாட்ட கேட்பேன், அவர்கிட்ட காசு இருக்குதோ இல்லையோ, அடுத்த நிமிஷம் ஏதாவது கடன் வாங்கியாவது நீ போயிட்டு வாடாம்பார்.
சில நேரங்களில் போய் ஜெயிச்சுட்டு வருவேன், சந்தோஷப்படுவேன். தோத்துட்டு வந்தால் கூட இன்னும் சந்தோஷப்படுவார். காரணம் என்னென்னா, நீ கலந்துக்கிட்டாவே அது ஜெயிச்ச மாதிரிடா, போய் கலந்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறது அப்பாவாக இருந்தாலும் தாத்தாவாக இருந்தாலும் எல்லோருக்கும் அது ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதே மாதிரி தான் என்னுடைய படிப்பு. பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் முடிச்சுட்டு நான் எம்ஏ தமிழ் வர்றேன் அப்படின்னு சொல்லும்போது அத்தனை பேருக்கும் வந்து அதிர்ச்சியாக இருந்தது. ஆனால் எங்கள் வீட்டில் அதை பற்றி எந்த அதிர்ச்சியும் இல்லை. நீ என்ன முடிவு பண்ணுறியோ பண்ணு, எப்போதுமே நல்ல முடிவு தான் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொன்ன பிறகு தான் நான் பேராசிரியராக வந்து நிற்கிறேன். அப்போ தொடர்ச்சியாக இன்று வரை முழுக்க முழுக்க சுதந்திரம் கொடுத்து வளர்த்தவர் தான் அப்பா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவருடைய கண்களில் பல்வேறு தருணங்களில் அந்த ஆனந்த கண்ணீரை கொடுத்துருக்கிறேன் அப்படிங்கிறது சந்தோஷமாக இருக்குது. சிறு வயதில் நிறைய போட்டிகளில் ஜெயிச்சுட்டு வரும்போதாகட்டும், திருநெல்வேலியில் இந்து கல்லூரியில் நான் படிக்கும் பொழுது என்னுடைய மாணவர்கள், என்னுடைய பேராசிரியர்களுக்கெல்லாம் தெரியும், அங்கே பொருணை அப்படின்னு ஒரு மாணவ இதழ் நடத்திட்டு இருந்தோம். அதனுடைய ஒரு ஆண்டு நிறைவு விழா, அந்த விழாவுக்கு வந்து சுரா பப்ளிகேஷன்ஸ்லேருந்து வந்திருந்தார். என்னுடைய பேராசிரியர்கள் அத்தனை பேரும் இருந்தாங்க. அது பெரிய அரங்கத்தில் நடந்துச்சு. அந்த இடத்துக்கு அப்பாவை அழைச்சிட்டு வந்திருந்தேன். அப்பா அப்பா மேலே வந்து எல்லாரும் பாராட்டி பேசுகிறாங்க. என்னை பற்றி நிறைய பேசும்பொழுது என்னுடைய முதல்வர் சிஎன்சி சார் அவர்கள் வந்துலாம் எல்லோரும் பெருமையாக பேசும்போது அப்பா கீழே உட்காந்து கேட்குறா, அவருடைய கண்களில் ஆனந்த கண்ணீரை பார்க்க. அப்புறம் அவரை பேச சொல்லும்போது அவர் சொன்ன வார்த்தை அதுதான். அவருக்கு சரியாக காது கேட்காது. அப்போ சொல்கிறாரு, எல்லோரும் பார்த்து ப பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, பாராட்டி பேசுகிறீங்கன்னு எனக்கு தெரியுது, எனக்கு அது போதும் இந்த வாழ்வுக்கு அப்படின்னு சொல்லும்போது அத்தனை மகிழ்வாக இருந்துச்சு. பள்ளியில் இந்து கல்லூரியில் அந்த பள்ளியில் படிக்கும் பொழுதுலாம் எதிர்த்தாப்புல தான் அப்பாவுடைய ஆஃபீஸ், கனரா பேங்க். மதிய நேரங்களில் பெரும்பாலும் அவருடைய ஆஃபீஸுக்கு போயிட்டு அவர்கிட்ட ஏதாவது பணம் வாங்கிட்டு அங்கே ஏதாவது வாங்கி கொடுப்பார். அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு வரக்கூடிய அந்த பசுமையான நினைவுகளை இன்னமும் நினச்சி பார்க்கக்கூடிய ஒரு சூழல் விழா. அதை விட பெரிய முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, தாத்தாவை அவர் பார்த்து கொண்ட விதம். அப்பா தான் மூத்த பிள்ளை, தாத்தா பெரும்பாலும் இங்கே தான் இருந்திருக்கார். அதுவும் இறுதி காலத்தில் தொடர்ச்சி கடைசி காலம் முழுக்க தாத்தா நம்ம வீட்டில் இருந்திருக்கிறார். அப்பாவும் அம்மாவும் அவர்களை பார்த்து கொண்ட விதம், தாத்தா பாட்டிகளை எதற்கும் இது வரைக்கும் அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வந்து நான் பார்த்ததில்லை, ஆனந்த கண்ணீரை தவிர. என்னுடைய தாத்தாவுடைய இழப்பு, அந்த இறப்பு அவருக்கு இருந்த அந்த ஒரு வேதனை உடஞ்சி அள்ளும் பொழுது எங்களால் என்ன செய்யணும்னு தெரியல, அப்படி ஒரு அழகியாக இருந்துச்சு. அதன் பின்பு அத்தனை பேரையும் தேற்றி கொண்டாந்து நிப்பாட்டினார். அப்போ திரும்பி திரும்பி சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் இதுதான். என் அப்பாவை பற்றி சொல்லும் பொழுது அவர் அடிக்கடி என்னிடம் சொல்லக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் கவலைப்படாத, சரியாக போயிடும், அவ்வளோதான். ஆனால் அதே நேரத்தில் பக்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ரொம்ப மிகப்பெரிய ஈடுபாடு அவருக்கு. கோயில், ஐயப்பன் கோயிலுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு வருஷமாக நாற்பது வருஷத்துக்கு மேலே போயிட்டுருக்கிறார். அத்தனை கட்டுப்பாடுகளோடு அத்தனை விஷயமாக பூஜையில் எந்த விதமான சமரசமும் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் மிக எளிமையானவர்கள் யார் வந்தாலும் சரி, நம்ம வீடுகளில் அந்த கார்த்திகை மார்கழி மாதங்கள், இப்போ கொரோனா காலங்களால கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்கலாம், மித்தபடி அந்த கார்த்திகை மாதி மார்கழி மாதங்களில் எப்படி பார்த்தாலும் வீடுகளில் அத்தனை சாமிகளும் வந்து சாப்பிடுவாங்க, அத்தனை பேரும் தங்கி இருப்பாங்க. அதை பார்க்குறதுக்கே ஒரு பெரிய கொண்டாட்டமாக இருக்கும். அப்போ இன்னைக்கு வரைக்கும் அந்த நம்பிக்கை தான் எங்களை உந்தி தள்ளி சென்று கொண்டிருக்கிறது. இப்போ நேற்று பேசும்போது கூட அம்மா சொன்னாங்க, அப்பா நாளைக்கு பிறந்த நாள்டா, அப்பா வந்து ஏதாவது ரவி எழுதியிருப்பான் பேசியிருப்பான் அப்படின்னு கேட்டாங்கடா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அத்தனை சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம பேசுகிற விஷயங்கள், நாம் எழுதுகிற விஷயங்களை அவரும் படிக்கிறாரு. வீடுகளில் புத்தகம்லாம் வந்த உடனே வீட்டுக்கு அனுப்பி வைப்பேன். அம்மா வந்து ஏற்கனவே நிறைய வாசிக்கக்கூடியவர்கள். அப்பா வாசிக்கும் போது இருக்கக்கூடிய மகிழ்ச்சி, பல இடங்களில் வந்து சொல்லும்போது இருக்கக்கூடிய பூரிப்பு, இது இன்னமும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. அது தொடரணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய பெரிய ஆசையாக இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி அவருடைய மனதிற்கு பிடித்த ஒரு பிள்ளைகளாக நடந்து கொள்வது, அவையத்து முந்திரிப்பு செயல்ங்கிறது எங்கள் எல்லாரையுமே கிட்டத்தட்ட நன்றாக படிக்க வைத்தவர்கள். அத்தனை பேருமே நாங்கள் போஸ்ட் கிராஜுவேட் தான். இன்னும் சொல்லப்போனால் நான் முனைவர் பட்டம், தங்கச்சியிலேருந்து அத்தனை பேருமே எம்ஃபில் வரைக்கும் வந்தாச்சு. நன்றாக படிக்க வைத்தவர் அவர். அவரை நன்றாக கவனித்திருக்கிறோம் கவனிச்சிட்ருக்கிறோம் அப்படிங்கிறது எங்களுக்கு பெரிய சந்தோஷம். இது எங்கேருந்து வந்தது அப்படின்னா என்ன சொல்லலாம், அந்த ஜீன் தான். தாத்தா அவர் அவருடைய குழந்தைகளை பார்த்து கொண்ட முதம், அதை பார்த்து பார்த்து வளர்ந்ததுனால எங்களுக்கும் அந்த ஒரு பெரிய குணம் வந்திருக்குது. நம்ம குழந்தைகளுக்கு நாம் சொல்லக்கூடியது தான், உறவுகளை காட்டி காட்டி வளர்க்காதீர்கள். எதுக்கெடுத்தாலும் அவனை பார் இவனை பாரெலாம் சொல்லாதீங்க. அவர்களுக்கு முழு சுதந்திரம் கொடுங்கள். உங்கள் குழந்தைகள் உங்களுக்காக வந்தவர்கள் அல்ல, உங்கள் வழியாக வந்தவர்கள்னு கலீல் ஜிப்ராண்டிய வரிகள் வரும். அதுபோலத்தான் நாம் எப்படி நடந்துக்கிறோமோ அதை பார்த்து தான் நம்முடைய குழந்தைகள் நடந்து கொள்ளும். அப்போ என்னிடத்திலே என்னுடைய தாத்தா பாட்டியாக இருந்தாலும் சரி, தாய் தந்தையராக இருந்தாலும் சரி, அவர்கள் நடந்து கொண்டக்கூடிய அந்த முறைகளை பார்த்து பார்த்து வளர்ந்தவன் என்று சொல்வதால் என்னுடைய குழந்தைக்கு நான் சரியாக அதை கொண்டு போய் சேர்க்க முடிகிறது. அப்போ எல்லா வீடுகளிலும் இருக்கக்கூடிய அந்த அப்பாக்கள் அவர்கள் அத்தனை தியாகம் பண்ணியிருப்பாங்க, அத்தனை விஷயம் பண்ணியிருப்பாங்க. அவங்ககிட்ட காசு இருக்கோ இல்லையோ, நம்முடைய குழந்தை நல்ல சட்டை போட்டு போகணும், நம்ம குழந்தை சரியாக பள்ளிக்கு போகணும், ஃபீஸ் கட்டுறதுக்கு அந்த முந்தின நாள் அவர் ப படக்கூடிய வேதனை நம்ம பார்க்குறோம். பள்ளி க கல்லூரி காலங்களில் நம்ம அவ்வளோ சந்தோஷமாக இருந்திருப்போம். இந்த எல்லா சந்தோஷங்களுக்கும் பின்னால் இருப்பது யாராக இருப்பார்னா அப்பாவும் அம்மாவும் தான் தான் இருப்பாங்க. அப்போ இப்போ அதை உணர முடியுது. குழந்தை வந்த பிறகு, நாம் ஒரு ஸ்தானத்துக்கு போன பிறகு அந்த சம்பளத்தில் அத்தனை பேரையும் எப்படி இவர் வந்து காப்பாற்றி கொண்டு போனார், அதுவும் மகிழ்வோடு இருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் நினைக்கும் பொழுது உண்மையிலேயே மனதுக்குள்ள அத்தனை பெரிய மகிழ்ச்சி பிறக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய நாள் அப்பாவுடைய பிறந்தநாள், குறிப்பாக சொன்ன எழுபத்தி ஐந்தாவது அந்த பிறந்த தினம்.
பவழ விழா அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் அவருடைய ஆசிகள் எப்போதுமே எங்கள் எல்லாருக்கும் உண்டு. அதை விட முக்கியமான விஷயம், எங்கள் வீட்டுக்கு யார் போனாலும் சரி, நண்பர்கள் யார் போனாலும் சரி, அவர்களை கவனித்து கொள்ளக்கூடிய பாங்கு. சின்ன வயதில் பாட்டி சொல்ல கேட்டுக்கிறேன். பாட்டியுடைய பாட்டி ரொம்ப கண்டிப்பானவங்கன்னு சொல்லுவாங்க. அப்பா கொஞ்ச நாளம் வந்து படித்து முடிச்சு விட்டு காணாமல் போயிட்டாராம். அப்புறம் திரும்பி வரும்போது பேங்க் வேலையோடு வந்திருக்கிறாருன்னு சொல்லுவாங்க. அதனால் இன்றைக்கும் போய் அப்பாட்ட கேட்டால் அவர் முழுக்க பயணம் பண்ணியிருக்கிறார். பயணம் அப்பாவுக்கு பிடிச்ச ஒரு விஷயம். என்றைக்கும் அப்பாவில் இந்தியாவுக்குள்ளே எந்த இடத்தை கேட்டாலும் அடுத்த நிமிஷம் அதற்கான வழியை சொல்லுவாரும்பாங்க. நானே அசந்து போயிருக்கேன் பல நேரங்களில். இப்போ ஈரோடு வந்திருக்கிறேன்னா ஈரோடுலையோ அல்லது வேறு ஏதோ ஒரு இடத்துல நான் இருக்கிறேன்ப்பா அப்படின்னா அங்கேருந்து கொஞ்சம் தூரம் போடா, அங்கே ஒரு கோயில் இருக்கும், இல்லை அந்த இடத்துல ஒரு பள்ளிக்கூடம் இருக்கும், இல்லை இப்படி திரும்பி போனீங்கன்னா பக்கத்தில் ஒரு ஏதாவது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்கும், அதையும் முடிஞ்சால் போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லுவார். அதுதான் படிப்புங்கிறது. அப்போ அத்தனை அனுபவங்களை எல்லாம் சேர்த்து நமக்கு கொடுத்திருப்பவர்கள் தான் நம்முடைய தந்தையார்கள். ஆகவே அவர்களுடைய கண்களில் ஆனந்த கண்ணீர் வரும் அளவிற்கு நாம் அவர்களுக்கு ஏதாவது நன்மை செய்தாக வேண்டும் என்று சொன்னால், எப்போதுமே நான் சொல்லக்கூடியது நல்ல ஒழுக்கத்தோடு அந்த ஊரார் மதிக்க நல்லவர்கள் அப்படிங்கிறத பெயர் வாங்கி கொடுத்தாவே போதும். அதுக்கு முழுக்க முழுக்க நம்முடைய மனதில் எப்போதுமே நான் அடிக்கடி சொல்கிறது தான், மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அறம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் எனக்குள்ளே நான் எப்போதுமே வச்சுட்டு செய்கிறது. அதை என்னுடைய அப்பாவுடைய வழியிலிருந்து எல்லோருக்கும் நான் சொல்லுவது அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களோடு பேசுவதற்கு நேரம் ஒதுக்குங்கள். அவர்கள்ட்ட கொஞ்சம் நேரம் அன்பாக பேசிகிட்டு இருந்தாவே நமக்கு பெரிய உற்சாகம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஆகவே நம்முடைய தாய் தந்தையரை நாம் அப்பப்போது நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய உயர்வுகளுக்கெல்லாம் காரணம் அவர்கள்தான் அப்படிங்கிறத நம்ம எந்த வகையிலையும் வந்து மறுத்திட முடியாது. அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு, அப்பாட்ட காலையும் பேசினேன், இப்போ இது வழியாகவும் சொல்கிறேன், பிறந்தநாள் வாழ்த்துக்கள்ப்பா, உங்களுடைய ஆசிகள் எப்போதும் எங்களுக்கு தேவை என்று சொல்லிக்கொண்டு, நான் எழுதிய நூல்கள், நான் பேசும் பேச்சுக்கள் அத்தனைக்கும் நம்பிக்கையான விஷயங்கள் அத்தனைக்கும் அடிப்படை எங்கிருந்து பிறந்தது என்று சொன்னால் என்னுடைய அப்பாவிடமிருந்து தான் பிறந்தது என்பதையும் சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை உங்களையெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.